புத்தரை புத்தரை பேணினவர்கள் கூட சிங்களவர்களாக இல்லை. உலகத்து மொழிகள் மூலங்கள் மூவாயிரத்து அறுநூறு மொழிகள் என்னவோ சும்மா சாதாரண வழக்கில் இருக்கிறதாக அறிஞர்கள் சொல்கிறார்கள். அந்த அதாவது தேர்ச்சியான மொழிகளும் தேர்ச்சி இல்லாத மொழிகளுமாக அந்த மொழிகளில் எல்லாம் மூத்த மொழி, முதன் மொழி, ஏனைய மொழிகளுக்கு தாய்மொழி. அந்த தமிழுடைய மூத்த மொழி முதன் மொழியிலிருந்து தான் ஏனைய மொழிகள் தோன்றுகின்றன. உலக தாய்மொழி தினம் என்றால் தாய்மொழி என்று சொல்லிக்க அது இப்போ மொழி பேசுகிற பல்வேறு மொழிகளுடைய மக்கள் இருக்கிறார்கள்னு அவர் அவர்கள் தங்கள் தங்கள் தாய்மொழியை வெவ்வேறாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உலகத்தின் முதல் தாய்மொழி தமிழ்தான் என்பது நிறுவப்பட்டு விட்டது. உலகத்திலேயே முதல் மொழி தோற்றுவித்து உலகத்துக்கு பண்பாடு முதலிய பலவற்றையும் காட்டி வந்த இந்த மொழி இன்றைக்கு எல்லா வகையாலும் அடிமைப்பட்டு மண் இழந்து இருக்கிறது. இதிலிருந்து இந்த மண்ணை நாங்கள் மீட்டு எடுக்கிறதுக்காகவே இனி எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன்.